வணக்கம் நேயர்களே, கருட புராணத்தின் தர்ம காண்டத்தில் இறந்த ஒரு நபரின் 3 பொருட்களைப் பற்றி விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. அந்த பொருட்களை உயிருடன் இருக்கும் மனிதர்கள் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது என்று அதில் சொல்லப்பட்டுள்ளது. ஏனென்றால் அவ்வாறு செய்தால் கடுமையான வேதனைகள், துன்பங்கள், பலவிதமான இழப்புகள் சந்திக்க நேரிடும். அதனால் ஒவ்வொரு புத்திசாலியான மனிதனும் இந்த 3 பொருட்களைப் பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இறந்தவரின் எந்தெந்த பொருட்களை உயிருள்ள மனிதன் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் ஏன் பயன்படுத்தக்கூடாது என்பதையும் விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஈசன் அடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்துவிட்டு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மனிதன் இந்த உலகில் பிறந்து பலவிதமான லவகீக சுகங்களின் மோகத்தில் விழுகிறான். அவன் இறந்த பிறகும் அந்த பொருட்களின் மீது உள்ள ஈர்ப்பு அவனை விடுவதில்லை. ஒருவன் உலகப் பொருட்களின் மோகத்தை விட்டுவிட்டு முழுமையாக இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிக்காத வரை அவன் வெவ்வேறு பிறவிகள் எடுத்து பூலோகத்தில் அலைந்து கொண்டே இருப்பான். சில சமயங்களில் இந்த மோகம் மிகவும் அதிகமாகி அவன் இறந்த பிறகும் இந்த பூலோகத்திலேயே சுற்றித் திரிகிறான். அதாவது அவன் பேய் பிறவி எடுக்கிறான். ஒருவேளை ஒரு மனிதன் அகால மரணமடைந்தால் அவனும் பேய் பிறவி எடுக்கிறான். பேயாக மாறிய பிறகு தன் குடும்பத்தினருக்கே துக்கமும் துன்பமும் கொடுக்கத் தொடங்குகிறான். பல சமயங்களில் மனிதர்கள் தங்கள் இறந்த உறவினர்களின் பொருட்களை அவர்களின் நினைவாக தங்களிடம் வைத்துக் கொள்கிறார்கள். சிலர் அந்த பொருட்களை பயன்படுத்தத் தொடங்குகிறார்கள். ஆனால் கருட புராணம் எச்சரிக்கிறது, இறந்தவரின் சில பொருட்களை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அந்த பொருட்களுடன் இறந்தவரின் சக்தி இணைந்திருக்கும். யாராவது அந்த பொருட்களை பயன்படுத்தினால் அவர்கள் பலவிதமான தொல்லைகளை சந்திக்க நேரிடும். அந்த இறந்த ஆத்மா அவர்களை பல வழிகளில் துன்புறுத்தத் தொடங்குகிறது. முதல் பொருள் இறந்தவரின் துணிகள். இறந்தவரின் துணிகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. தவறியும் அவற்றை அணியக்கூடாது. ஏனென்றால் அப்படி செய்தால் அந்த ஆத்மா அந்த துணிகளை பயன்படுத்துபவருடன் இணைந்துவிடும். அந்த துணிகள் மூலம் இறந்தவரின் நினைவுகளுடன் சேர்ந்த சக்திகள் அவரை தொடர்ந்து துன்புறுத்தத் தொடங்குகின்றன. இதனால் அந்த நபர் மனதளவிலும் உடலளவிலும் பலவீனமடைவார். அவர் தன் இறந்த உறவினரின் சக்தியையே உணரத் தொடங்குவார். எனவே இறந்தவரின் துணிகளை ஒருபோதும் அணியக்கூடாது. அவற்றை எப்போதும் தானம் செய்வது நல்லது. இதனால் அவர்களின் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும்.
இரண்டாவது பொருள், நகைகள் துணிகளை விட அதிக சக்தியின் ஆதாரமாக இருக்கின்றன. ஏனென்றால் மனிதர்கள் தங்களை அழகாக காட்டிக்கொள்வதற்காக நகைகளை அணிகிறார்கள். அதில் அவர்களின் பற்று அதிகம் இருக்கும். ஒருவர் இறந்த பிறகு அவரின் நகைகளை வேறு யாராவது அணிந்துவிட்டால் அந்த ஆத்மா அசௌகரியமாக உணர்கிறது. அந்த ஆத்மா அந்த நபரை தொந்தரவு செய்யத் தொடங்குகிறது. எனவே இறந்தவரின் நகைகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. அவை புனித நதி நீரில் விடப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால் அந்த நதி அந்த ஆத்மாவின் புண்ணியங்களைச் சேர்த்து அவனை சொர்க்கத்தில் சேர்க்கும். மூன்றாவது விஷயம், மாலை. ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் அணிந்த மாலையில் அவனுடைய புண்ணிய சக்திகள் சேமிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த மாலையை உயிருள்ள ஒருவர் அணிந்துவிட்டால் அது அவர்களுக்கு தீங்கு தரும். எனவே அந்த மாலையை புனித நதியில் விட வேண்டும். இதனால் அந்த ஆத்மாவுக்கு சாந்தியும் நல்ல பலனும் கிடைக்கும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லுகிறார், இறந்த பிறகு ஆத்மாவுடன் சேர்ந்து செல்லும் சில விஷயங்கள் உண்டு. அவை விருப்பம், மோகங்கள், செய்த நன்மை, தீமை, கடன், பக்தி. இதில் பக்தி மட்டுமே ஆத்மாவை பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து விடுவித்து மோட்சம் அளிக்கக்கூடியது. இதோ நண்பர்களே, கருட புராணம் கூறிய மிக முக்கியமான ரகசியங்களை இன்று அறிந்தோம். நமக்கு நேசமானவர்களின் நினைவுகளை மனதில் வைத்துக் கொள்வது நல்லது. ஆனால் அவர்களின் பொருட்களை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது என்பதை மறக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கண்டிப்பாக எழுதுங்க. மேலும் ஆன்மீக தகவல்களை அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.